அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி டென் கொஸ்டின்ஸ் ஜிகே ஜிகேல இருக்கக்கூடிய பத்து டாபிக் தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் நூற்றி பதினேழாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க கைஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம் பாருங்கள். தற்போது உச்சநீதிமன்றத்தால் பட்டாசுகளில் தடை செய் தடை செய்யப்பட்ட வேதிப்பொருள் எது அப்படின்னு தான் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் பி, பேரியம். ஓகேங்களா? ஸோ இப்போ பேரியத்தை தான் என்ன பண்ணியிருந்தாங்க, பயன்படுத்த வந்து தடை விதிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸுங்க. ஏன்னா சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால நம்மளுக்கு சயின்ஸ் தான் வந்து அடுத்து சிலபஸில் இருக்கும். ஸோ சயின்ஸில் நம்ம உயிரிகள் உலகம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ பாருங்கள், எதுக்கு வந்து எது பயன்படுது அப்படின்றது, தவறானது எது இருக்குன்றதை நீங்கள் கெஸ் பண்ண நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். நைட்ரஜன் நிலைநிறுத்தம். ஸோ நைட்ரஜன் நிலைநிறுத்தம் அனஃபினா. ஆமாங்க, கரெக்டுங்க. ஸோ நைட்ரஜன் நிலைநிறுத்த பயன்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாசி பாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா அனஃபினா வந்து பயன்படுது. இது ஆல்ரெடி குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. விண்வெளி பயணம். ஸோ விண்வெளி பயணத்தை நம்ம பயன்படுத்தக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா குளோரெல்லா. ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். புரத உற்பத்தி. ஸோ புரத உற்பத்திக்கு பயன்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைருலினா. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. அயோடின் தயாரிப்பு நாஸ்டாக். இது தாங்க தவறு. ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் டிங்க. ஓகேங்களா? அப்போ அயோடின் தயாரிப்பு என்னப்பா வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லேமினேரியா. என்ன வரணுங்க? லேமினேரியா தான் வரணும். அப்போ லேமினேரியா தான் அயோடின் தயாரிக்க வந்து பயன்படக்கூடிய பாசி. ஓகேங்களா? நாஸ்டாக் அப்படின்றது நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடியது. அப்போ நைட்ரஜன் நிலைநிறுத்தம் அனாஃபினா மற்றும் நாஸ்டாக். விண்வெளி பயணத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளோரோலா மற்றும் ஃபைரனோடோசா பயன்படும். புரத உற்பத்தி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளோரோலாவும் பயன்படும், ஸ்பைரலினாவும் பயன்படும். அயோடின் தயாரிக்க பயன்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா லேமினேரியா. ஓகேங்களா? ஸோ அப்போங்க நாஸ்டாக் வரக்கூடாது, டி தவறாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ் செகண்ட் கொஸ்டின். குறைந்த உயர்கல்வி மாணவர் சேர்க்கை கொண்ட மாநிலம் எது? பாருங்க, இப்போ உயர் உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கிறதுக்கான அந்த மாணவர் சேர்க்கை கொண்ட அந்த மாநிலம் எது? ஸோ அதாவது குறைந்த சேர்க்கை. ஸோ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அசாம். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. அதிகமான மாணவர் சேர்க்கை கொண்ட மாநிலம் எதுனா தமிழ்நாடு தாங்க வந்து முதலிடம். ஸோ குறைந்த மாநிலமாக எது இருக்குடானா அசாம் தாங்க வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அதே யூனியன் பிரதேசம், அதிகமான மாணவர் சேர்க்கை கொண்ட யூனியன் பிரதேசம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சண்டிகர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதிகமான உயர்கல்வி மாணவர் சேர்க்கை கொண்ட மாநிலம்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு. அதிகமான மாணவர் சேர்க்கை கொண்ட யூனியன் பிரதேசம்னு கேட்டாங்கன்னா சண்டிகர். குறைவான மாணவர் சேர்க்கை கொண்ட உயர் பதி உயர் கல்வி மாணவர் சேர்க்கை கொண்ட மாநிலம்னு கேட்டாங்கன்னா அசாம். அதே குறைந்த யூனியன் பிரதேசம் மாணவர் சேர்க்கை குறைவாக கொண்ட யூனியன் பிரதேசம்னு கேட்டாங்கன்னா லட்சத்தீவு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஜியாகிரபி. இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டாம் ஆண்டு எங்கு தொடங்கப்பட்டது? ஸோ இந்தியாவோட முதல் காகித தொழிற்சாலை வந்து எந்த இடத்த வந்து தொடங்கப்பட்டது அப்படின்றதாங்க இதுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க மேற்கு வங்கம். சி தாங்க இதுக்கான ஆன்சர்.
ஸோ மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய செராம்பூர். ஸோ செராம்பூர் அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட முதல் காகித தொழிற்சாலையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, திறந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு செராம்பூர் அப்படின்ற இடத்துல தொடங்கியிருப்பாங்க, மேற்கு வங்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி சுல்தானி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் மண்கவுத்துக்கள் என்ற இசை நூல் யார் தலைமையில் தொகுக்கப்பட்டது? நல்லா ஞாபகம் வச்சுங்க, மண்கவுத்துக்கள் என்ற இசை நூல் யார் தலைமையில் தொகுக்கப்பட்டது? இது ஒரு இசை நூலுங்க. அதே கூட கேட்கலாம், மண்கவுத்துக்கல் அப்படின்றது வந்து என்ன நூல்னு கேட்கலாம். இது வந்து ஒரு இசை நூல். இது யார் தலைமையில் தொகுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜா மன்சிங். ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ராஜா மன்சிங் அப்படின்றவரோட தலைமையில் தான் இந்த மண்கவுத்துக்கள் அப்படின்ற இசை நூல் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், தொகுக்கப்பட்டிருக்கும். அடுத்து அடுத்து நம்ம இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம ஒன்றிய அரசு தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அப்படி ஒன்றிய அரசு பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் சார்ந்த தகவல்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் லோக்சபாவில் ஆங்கிலோ இந்தியர்களை நியமிக்கும் அதிகாரம் நீக்கிய சட்ட திருத்தம் எது? ஸோ இது கூட என்ன பண்ணியிருப்பாங்க, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னவரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம், ரெண்டு ஆங்கிலோ இந்தியர்களை வந்து என்ன பண்ணுவார், நியமன உறுப்பினர்களாக வந்து நியமிப்பாருங்க. ஓகேங்களா? ஆனால் அது என்ன பண்ணிட்டாங்க, நூற்றி நான்காவது திருத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, நூற்றி நான்காவது திருத்தம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிரகாரம் என்ன பண்ணிட்டாங்கடானா அதை வந்து நியம நிறுத்திட்டாங்க. ஓகேங்களா? இது இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து அமலுக்கு வந்து வந்திருக்குங்க. சரிங்களா? அப்போது இதை நியமிக்க வந்த உரிமையை ரத்து செய்த சட்ட திருத்தம் எதிரான நூற்றி நான்காவது திருத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸில் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடுகளின் எண்ணிக்கை யாது? ஸோ காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட அந்த நாடுகளோட எண்ணிக்கை யாது? ஸோ காட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜிஏ டிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட விரிவாக்கம் நம்மளுக்கு தெரியும், General Agreement of Trade and Tariff. ஓகேங்களா? General Agreement and Agreement of Trade and Tariff அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருபத்தி மூன்று நாடுகள் வந்து இதில் கையெழுத்து போட்டிருப்பாங்க. அதில் இந்தியாவும் ஒன்றுங்க. ஓகேங்களா? அப்போ கையெழுத்திட்ட நாடுகளோட எண்ணிக்கை வந்து பார்த்தோன்னா இருபத்தி மூணு நாடுகள் வந்து கையெழுத்திட்டிருப்பாங்க. இதில் இந்தியாவும் ஒன்று. ஸோ இதனோட இயக்குனராக இருந்தவர் தான் ஜெனரல் ஆர்த்தர் டங்கல். ஓகேங்களா? அவர் கொண்டு வந்த அந்த வரைவு தான் சொல்லுவாங்க, டங்கல் வரைவு அப்படின்னு சொல்லிட்டு படைப்பாங்க. சரிங்களா? அதையும் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஜிஏடி கேட் அப்படின்ற அந்த கையெழுத்திட்ட நாடுகளோட எண்ணிக்கை வந்து இருபத்தி மூன்று நாடுகள். சாரி கேஸ். அடுத்து ஏழாவது கொஸ்டின், பஞ்சாபி புரட்சியான கதர் இயக்கம் எங்கு துவங்கப்பட்டது? பாருங்கள், பஞ்சாப் புரட்சியான இந்த கதர் இயக்கம் அப்படின்ற இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்த தொடங்கப்பட்டது அப்படின்றத வந்து கேள்வி. இது ஆல்ரெடி வந்து நம்ம எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான், ஐஎன்சி கேள்விகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ஐஎன்சி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணதால் கே எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் பார்த்துட்ருக்கோம். ஸோ எங்கே தொடங்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான் பிரான்சிஸ்கோ. ஓகேங்களா? ஸோ சான் பிரான்சிஸ்கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதர் இயக்கம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், தொடங்கப்பட்டிருக்கும்.
அடுத்து யூனிட் எயிட்டுங்க. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சிக்கு தலைமை தாங்கியவர்கள் யார்? ஸோ தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சிக்கு தலைமை தாங்கியவர்கள் யார் அப்படின்றதான் வந்து கேள்வி. யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம தமிழ்நாடு நிகழ்வுகள் தான் பார்த்துட்டு இருப்போம் இல்லைங்களா? ஸோ சுயராஜ்ய கட்சியை பொறுத்தவரையிலும் மோதிலால் நேரு, சித்தரஞ்சன் தாஸ் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சித்தரஞ்சன் தாஸும் மோதிலால் நேரு தான் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதனோட சென்னைக்கு வந்து அந்த சுயராஜ்ய கட்சிக்கு வந்து தலைமை தாங்கினவங்க யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கான ஆன்சர் எஸ் சீனிவாசனார் மற்றும் சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். எஸ் சீனிவாசனாரும் சத்தியமூர்த்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த சுயராஜ்ய கட்சிக்கு வந்து இங்கே தலைமை தாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன ஆயிருக்குண்டானா, இந்த சௌரி சௌரா சம்பவத்துக்கு அப்புறம் காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தியிருப்பார். ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அதாவது தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கா காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிடாமலே இருப்பாங்க. தேர்தலில் போட்டியிட்டு நம்ம என்ன பண்ணோம், சட்டமன்றங்களுக்கு போய் நம்ம வாதங்களை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் ரெண்டு பிரிவுகளுக்கிடையே பிரச்சனைகள் வந்திருக்கும். ராஜாஜி என்ன பண்ணியிருப்பார், சட்டமன்றங்களுக்கு போகிறத விரும்ப மாட்டார். ஆனால் அதை மோதிலால் நேரும் சித்தரஞ்சன் தாஸும் கடுமையாக எதிர்த்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியே வந்து அப்போ தான் அவங்க சுயராஜ்ய கட்சி நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனோட த தன் தமிழ்நாட்டில் அதுக்கு தலைமை தாங்கினவங்க தான் எஸ் சீனிவாசனார், சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? அடுத்து கூட்டு யூனிட் நைனுங்க. யூனிட் நைனில் நம்ம சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிறது வைகுண்ட சுவாமிகள். ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு என்னும் ஊரில் பிறந்தார். ஆமாங்க, கரெக்டு தான். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு அப்படின்ற ஊரில் தான் பிறந்திருப்பார். இவரின் இயற்பெயர் முத்துக்குட்டி. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முடிசூடும் பெருமாள். ஸோ முடிசூடும் பெருமாள் அப்படின்றதாங்க இவரோட இயற்பெயர். ஓகேங்களா? ஆனால் எல்லாரும் எப்படி இவரை அழைச்சிருப்பாங்க, முத்துக்குட்டி அப்படின்னு இவரை அழைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இவரோட இயற்பெயர் வந்து முடிசூடும் பெருமாள் வந்திருக்கணும். ரெண்டாவது கூற்று தவறு. இவரோட போதனைகள் வந்து ஐயா வழி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, எல்லாராலையும் ஃபாலோ பண்ணப்படுது. இவர் இறப்புக்கு பிறகு அகில் திருட்டு அம்மானை அருள்நூல்னு சொல்லிட்டு இவரோட கருத்துக்கள் எல்லாத்தையும் தொகுத்திருப்பாங்க. நிழல் தங்கல் அப்படின்ற வழிபாட்டு தங்கல்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சீடர்கள் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது இங்கே கூற்று எதுங்க தவறாக இருக்குது? கூற்று ரெண்டாவது கூற்று தான் தவறாக இருக்குது. ஸோ என்ன வரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முத்துக்குட்டி அப்படின்னு அவர் அழைக்கப்பட்டிருப்பார். அவருடைய இயற்பெயர் வந்து முடிசூடும் பெருமாள்னு வந்திருக்கணும். அப்போ மீதியெல்லாம் சரியாக இருக்கிறதுனால சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்று மூணு நாலு சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஸோ மேக்ஸை பொறுத்தவரை நம்ம எண் அந்த எண் வரிசையை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பாருங்கள், ஒரு கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு முறை, ரெண்டு மணிக்கு ரெண்டு முறை, மூன்று மணிக்கு மூன்று முறை என்றவாறு அடித்தால் ஒரு முழுச்சுற்று அடையும் போது எத்தனை முறை அடிக்கும், ஒரு நாளைக்கு எத்தனை முறை அடிக்கும் அப்படின்றதான் வந்து கேளுங்க.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை, அடுத்து ரெண்டு மணி நேரத்துக்கு ரெண்டு முறை, மூணு மணி நேரத்துக்கு மூணு முறைன்னு அப்படியே அடிச்சுனே போகுது. அப்போ ஒரு சுற்றுனா பன்னெண்டு மணி நேரம் ஒரு கடிகாரத்தில் ஒரு சுற்று இல்லையா? அப்போ பன்னெண்டு மணி நேரத்துக்கு பன்னெண்டு முறை அடிச்சிருக்கும். இது எப்படி இருக்குது பாருங்கள். தொடர்ச்சியாக இருந்தால் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஒன்னில் ஸ்டார்ட் பண்ணி தொடர்ச்சியாக போனால் ஏழு எண்கள்னு சொல்லுவோம். அப்போ ஏழு எண்களோட அந்த கூடுதல் தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும், n into n plus one by two இல்லையா? ஓகேங்களா? அப்போ இங்கே லாஸ்ட் நம்பர் என்னதுங்க? பன்னெண்டு. பன்னெண்டு ப்ளஸ் பதிமூணு. ஏன்னா என் ப்ளஸ் ஒன் அப்படின்னா என்ன வரணும்? பதிமூணு வரணும். அப்போ பை டூ. ஓகேங்களா? அப்போ அடிக்கலாமா? ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, மீதி ஒன்று ஒரு ஆறு ஒன்று எழுபத்தி எட்டு. அப்போ என்னங்க வருது? எழுபத்தி எட்டு. அப்போ ஒரு சுற்றுக்கு அது எத்தனை முறை அடிக்கும்? எழுபத்தெட்டு முறை அடிச்சிருக்குங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? ஒரு நாளைக்குன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு நாளைக்குன்னா ஒரு நாளைக்கு பாருங்கள், பகலில் ஒரு பன்னெண்டு மணி வரும், நைட் ஒரு பன்னெண்டு மணி வரும். அப்போ ஒரு சுற்றுக்கு தான் அது எழுபத்தெட்டு மணி நேரம் அடிக்குது, எழுபத்தெட்டு முறை அடிக்குதுன்னா அப்போ என்ன பண்ணும்? இன்னொரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு இன்னொரு எழுபத்தெட்டு முறை அடிக்கும். ஓகேங்களா? அப்போ எழுபத்தெட்டு எழுபத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ எங்கே இருக்கு பாருங்கள், பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மேக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. விட்லி தங்க விருது வாங்கிய, ஓகேங்களா? ஸோ விட்லி தங்க விருது அப்படின்ற தங்க விருது வந்து டாக்டர் பூர்ணிமா தேவி வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தோட வளங்காப்பாளராக வந்து இருந்திருப்பாங்க. அவங்க எந்த மாநிலத்தோட வளங்காப்பாளராக இருக்காங்க, அவங்களுக்கு விட்லி தங்க விருது கொடுத்துருக்காங்க டாக்டர் பூர்ணிமா தேவி. இதுதான் உங்களுக்கான ஆன்சர். அப்போது குஜராத், சாரி, இதான் உங்களுக்கான கேள்வி. குஜராத், அசாம், உத்தரகாண்ட், அருணாச்சல பிரதேசம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஸோ நான் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.